ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உதிக்கும் போதும் மறையும் போதும் சூரியனை ரசிக்கும் உலகம் உச்சிக்கில் வந்தால் கிட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் தான். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் ஒரு உரிய நேரம் வரும். அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை ஏதுமில்லை. வாழ்வில் எதையாவது நம்பித்தான் வாழ்ந்தாக வேண்டுமென்றால் நம்பிவிடு உன் தன்னம்பிக்கையை மட்டும். மனமெல்லாம் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகவே நீ ஆகின்றாய். கலங்காதே, உனக்கு நான் இருக்கின்றேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். அது எனக்கு ஏன் நடக்கின்றது என்று யோசிப்பதற்கு பதிலாக இது எனக்கு என்ன கற்பிக்க முயற்சிக்கின்றது என்று நினைக்கும் போது எல்லாம் அழகாக மாறும். உனது துன்பங்கள் மகிழ்ச்சியாக மாறும். நான் மாற்றி அமை குறையை தனிமையிற் சொல், குணத்தை உயர்த்திச் சொல். மதிக்காத இடத்தில் செருப்பை கூட கழட்டாதே. ஏமாந்து நிற்கும் போதுதான் சிந்திக்கின்றாய் இத்தனை நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றாய் என்று. பலர் இன்னும் தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பது திறமை இல்லாமல் அல்ல, நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையிலும். ஆனால் அவர்கள் வாழ்நாளில் ஒருபோதும் தோற்றதே இல்லை. அவர்களுக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். நமக்கு சாதிக்க வேண்டும் என்பதே ஆசை, இறைவனுக்கு நம்மை சோதிக்க வேண்டும் என்பதே ஆசை என்று உன் மனதில் தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். சோதனை உனக்கு வருவது உன்னை கஷ்டப்படுத்த அல்ல, வாழ்வில் நீ சாதனைகள் பல புரிவதற்காக. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமென்று இன்பமாகும். உன்னால் முடியுமென்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகி. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றிச் செல்வார்கள். உன்னை ஒருபோதும் அடுத்தவரிடம் ஒப்பிடாதே. உனக்கென்று தனி இலக்கு பாதை அமைத்து அதனூடாக பயணம் செய். வெற்றி உனதே. நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக வந்து சேரும். அனைத்து பிரச்சனைகளையும் என் காலடியில் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. நான் அதை பார்த்து கொள்கின்றேன். அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை பொறுமையாக கேள். கடைசியில் எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றி சொல்வாய். நல்ல பல விடயங்கள் நடக்கும். நாளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வு இப்பொழுது ஏற்ற பாதையில் ஏறிக்கொண்டிருக்கின்றது. எதிர்மறையெல்லாம் விலகி நேர்மறையான பாதையில் முன்னேறிக்கொண்டு இருக்கின்றாய். உன்னை சுற்றியிருந்த தேவையில்லாத நபர்களை எல்லாம் நான் அகற்றிவிட்டேன். இனி உன் நலம் விரும்பிகள் மட்டும்தான் உன்னை சுற்றி இருக்க முடியும்.
உன் வாழ்க்கையில் உனக்கு நேரிடும் எல்லா நிகழ்வுகளும் கடவுள் உனக்கு தரும் வரங்கள். அவற்றில் உனக்கு சில சிரிப்பை ஏற்படுத்தும், சில உனக்கு கண்ணீரை வரவழைக்கும். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரே அர்த்தம்தான். உனக்கு நல்லது என்பதுதான் எல்லாவற்றுக்குமான அர்த்தம். உனக்கு நன்மையை மட்டுமே உன்னை படைத்து காக்கும் கடவுள் உனக்கு கொடுப்பார். உன் வாழ்வில் உனக்கு எத்தனை சோதனை தடங்கல்கள் வந்தாலும் அவற்றை என்னருளால் தகர்த்தெறிவாய். உன்னுள் நீ வெற்றி பெறவே எல்லா உத்வேகத்தையும் நான் உனக்கு அருள்வேன். இயற்கையை யாராலும் தடுக்க முடியாதல்லவா? அதே போல்தான் நான் உனக்காக தரும் வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. என் பரிபூரண அருளால் இனி உன் வாழ்வில் உள்ள தடைகள் தடங்கல்கள் என எல்லாம் தகர்த்தெறியப்படும். உனக்கான இனிய உலகம் இனிதே துவங்கும். நீ என்னிடம் கேட்டதெல்லாம் உனக்கு வெகு விரைவில் அமையும். உன் வாழ்க்கை இனி எதிர்பார்த்த மகிழ்ச்சிகளுடனும் நிம்மதிகளுடனும் உன்னை வந்து சேரும். இவையெல்லாம் நடக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என்றும் நீ என் அரவணைப்பிலேயே வாழ்வாய். என் வார்த்தை உனக்கானது. புலம்பியதெல்லாம் போதும். உன் புலம்பல்களெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தது. நிம்மதியாக நீ வாழப்போகின்றாய். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.